நான் 9th வரையும் தான் படிச்சிருக்கேன். எங்கள் அப்பா அம்மா வந்து கஷ்டம், அவங்க படிக்க வைக்கல எங்களை. 9வது வரையும் தான் நான் 9th வரையும் படித்து நின்றுட்டேன் நான். அதுக்கப்புறம் இந்த டி நகரில் கலந்தர் மதினா சில்க்ஸுன்னு துணி கடையில் சேல்ஸ் கேர்ளாக ஒர்க் பண்ணிகிட்ருந்தேன். அதில் 12,000 ரூபாய் சேல்ரி. காலையிலேருந்து 9 மணிலேருந்து நைட்டு வரையும் welcome girl நிற்கணும். Welcome கேர்ள்னா வெளியில் நிற்க சொல்லுவாங்க.
ம்.
வரவங்களெல்லாம் கொஞ்சம் ரோஜா பூ அந்த கற்கண்டெல்லாம் கொடுத்து வர வைப்பாங்க. அது நின்றுட்டே இருக்கணும், கால் வலிக்கும். காலையிலேருந்து நைட் 12 மணி வரையும் நிற்கணும். நைட்டு காலையில் இப்போ 9 மணிக்கு போகிறேன்னு வச்சுங்க, நைட்டு 10 மணிக்கு தான் விடுவாங்க. ஏன்னா ஷாப் எப்போ க்ளோஸ் ஆகுதோ அப்போ தான் விடுவாங்க. இப்போ நின்றுட்டே இருந்து வேலை செய்யணும். அப்போ எனக்கு வந்து காலையில் ஓடின்னு போயிட்டு நின்று ரொம்ப காலெல்லாம் ரொம்ப வலிக்கும் எனக்கு. நின்றுட்டே இருக்கணுமா, காலெல்லாம் வலிக்கும், ரெஸ்ட் எடுக்க முடியாது, உட்கார முடியாது. சாப்பாடு கூட 1/2 அன் ஹவர் தான் சாப்பிட்டுட்டு ஓடியாந்துடணும். அந்த மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இல்லை இந்த வேலையை விட்டு நம்ம வேறு எதனா பார்க்கணுன்னு சொல்லிட்டு அப்புறமா எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட கேட்டிருந்தேன், வேறு வேலை இருந்தால் சொல்லுங்கள், உட்காந்தே செய்கிற மாதிரி வேலை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னேன்.